அமீரகத்தில் இன்று அதிகாலை சிறிய அளவிலான நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது அதன் சமூக ஊடகங்களில் கூறியுள்ளது. தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரிக்டர் அளவுகோலில் 2.8 என்ற அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவானதாகவும் அமீரக குடியிருப்பாளர்கள் சிலர் அதிகாலை இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்ததாகவும் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த நிலநடுக்கமானது உள்ளூர் நேரப்படி அதிகாலை 3 மணியளவில் கோர்பக்கான் கடற்கரையில் 5 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இருப்பினும் 2.8 என்ற அளவில் பதிவான இந்த நிலநடுக்கத்தை குடியிருப்பாளர்கள் உணர்ந்தாலும் இந்த நிலநடுக்கம் நாட்டில் எந்த விளைவுகளையும் ஏற்படுத்தவில்லை என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அமீரகத்தை பொறுத்தவரையிலும் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்படுவது வழக்கமான நிகழ்வாகும். இதற்கு முன்பாகவும் பல முறை இதேபோன்ற சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் நாட்டில் பதிவாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.